அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாளில் இரண்டு அதான்கள் சொல்லப்படுகுது. ஏனைய நாட்களில் லுஹருடைய நேரத்தில் ஒரே ஒரு அதான் தான் சொல்லப்படுகுது. ஜும்ஆவுடைய நாளில் சொல்லப்படக்கூடிய அதான் மார்க்கத்தில் உள்ளது தானாங்கிறத நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களோட காலகட்டம், இந்த காலங்களில் எல்லாம் மிம்பரில் இமாம் உட்கார்ந்ததுக்கு பின்னால் அதான் சொல்லுவாங்க. இந்த அதான் தான் ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவனோட காலம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், வகசுரன்னாஸ், மக்கள் அதிகமாகறாங்க. அதே போல அமர உஸ்மான் யௌமல் ஜும்ஆத் பில் அதான் இஸ்தானி, இரண்டாவதாக ஒரு அதான் சொல்லுமாறு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஏவுறாங்க. அப்ப இரண்டாவது அதான் என்று சொல்றது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க செய்ய வச்ச ஒரு செயல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல இல்லாத ஒன்று. ஆக இந்த அதான் மார்க்கத்தில் உள்ளதாங்கிறத நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி அபூ தாவூத், திர்மிதி ஷரீஃபுகளில் பதிவு செய்யப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏண்ட சுன்னத்தையும் நீங்க பற்றி பிடிச்சுக்கோங்க, ஹுலஃபா உர் ராஷிதூன்களோட சுன்னத்தையும் நீங்க பற்றி பிடிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இரண்டு அதான் சொல்லப்படக்கூடிய பள்ளிகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹதீஸ் அமல் செய்யப்படுதுங்கிறத நாங்க விளங்கிக் கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹுலஃபா உர் ராஷிதூன்களோட சுன்னத்தை பற்றி பிடிக்க சொல்லி, அந்த சுன்னத்தை நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது, புறக்கணிச்சிடக்கூடாது, ஹதீஸுக்கு மாத்தமாக நடந்துடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கு உலகத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஏஎல் கிளாஸ் போகிற பிள்ளைகள் தெரியும். அந்த ஏஎல் கிளாஸ் போகிற பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அடிப்படை மூலாதாரங்களுடன் துணை மூலாதாரங்களின் முக்கியத்துவம்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இதில் இஜ்மா, கியாஸ், கவுலு சஹாபி, இஸ்திஹசான், அதே போல் மஸ்லஹா முர்சலா, இஸ்திசஹாப், இந்த மாதிரி 8 7 விஷயங்களை சொல்லுவாங்க. 7-8 விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. அதில் முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கவுலு சஹாபி, ஒரு சஹாபியுடைய சொல்லும் மார்க்கத்தினுடைய அடிப்படை ஆதாரம் தான்ன்றதை நாங்கள் பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, சொல்லே ஆதாரம்னு வர்ற நேரத்தில் உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க செய்ய வச்சாங்க. இது ஆதாரமா இல்லையாங்கிறத நாங்கள் திட்ட தெளிவாக விளங்கெடுக்கலாம். அதுக்கு அடுத்தது மூணாவது விஷயம், முஹாஜிர்களான அன்சாரிகளான பெரும் பெரும் சஹாபிகள் எல்லாம் இருந்தாங்க. அந்த சஹாபாக்கள் யாருமே என்ன செய்யல, உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த கட்டளைக்கு மாறு செய்யல, அவங்க சொன்ன விஷயத்துக்கு மறுத்து பேசல. இதை நாங்க பார்க்கிற நேரத்தில் அல் இஜ்மா என்று சொல்லுவோம். அதாவது அல் இஜ்மா சுகூதி, இதையும் அந்த ஏ லெவல் பிள்ளைகளுக்கு அந்த கிதாபுகளில் சொல்லி கொடுக்கப்படுது. ஆக கண்ணியமானவர்களே, இஜ்மா அண்டு வர்ற நேரத்தில் இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு சொன்னால் மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை சட்டமாக மாறுது. அதுக்கு அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம்டா, இந்த உலகத்தில் வழிகேடர்கள் யாருங்கிறத நம்மளால் லேசாக விளங்கி கொள்றதுக்கான ஒரு அவகாசம் என்னன்னு சொன்னால், ஷாஃபி மதுஹபு, அதே போல ஹனஃபி மதுஹபு, இந்த மதுஹபுகள்ல ரெண்டு அதான் சொல்றது கூடும். அதே போல ஹம்பலி மதுஹபு, மாலிகி மதுஹபுல அமல்ல இல்லை, அதாவது ரெண்டு அதான் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஹம்பலியாக்கள் மாலிகியாக்கள் ரெண்டு அதான் சொல்ல மாட்டாங்க, ஒரு அதான் தான். இதே ஹனஃபியாக்கள் ஷாஃபியாக்கள் ரெண்டு அதான் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் வழிகேடர்களை பற்றி எப்படி விளங்குறதுன்னு சொன்னால், இந்த ஹனஃபியாக்கள் அதே போல ஷாஃபியாக்கள் சொல்லக்கூடிய ரெண்டாவது ஒரு அதான ஹம்பலியாக்கள் மாலிக்கியாக்கள் அதை பித்அத்தோ வழிகேடோ நரகம் போகக்கூடிய செயலோன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அதே போல ஹம்பலியாக்கள் மாலிகியாக்கள் ரெண்டாவதா ஒரு அதான் சொல்லலன்னு சொல்லி ஷாஃபியாக்களோ ஹனஃபியாக்களோ என்ன செய்ய மாட்டாங்க. ஹம்பலியாக்கள் என்ன செய்கிறாங்க? சஹாபாக்கள்கிட்ட கருத்துக்களை மறுக்கிறாங்க. மாலிகியாக்கள் சஹாபாக்களுக்கு மாற்றம் செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்களும் சொல்ல மாட்டாங்க. ஏன், என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சுன்னத்து, அதே போல சஹாபாக்கள்கிட்ட சுன்னத்து இந்த இடத்துல அமல் செய்யப்படுது. சுன்னத்தான விஷயங்கள் அதுக்கு மத்தியில் என்ன இல்லை என்று சொன்னால் சண்டை பிடிக்க வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. அப்ப இந்த இடத்துல வழிகேடர்கள் யார் தெரியுமா? ரெண்டாவதாக ஒரு அதான் சொல்றாங்க, இது மார்க்கத்தில் இல்லாததுன்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கட அந்த சுன்னத்தை யார் மறுத்து பேசி அந்த சுன்னத்தை இழிவுபடுத்துறாங்களோ இவங்க வழிகேடர்கள்ன்றதை நாங்க திட்ட தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அதுக்கு அடுத்ததாக மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உண்டு பண்றதுக்காக வேண்டியே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ரெண்டாவது அதான் சொல்லப்படுறது பிதஅத்து, அது வழிகேடு, அது நரகத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு செயல் என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை கொண்டு போய் ஒரு வழிகேடுன்ற லெவலில் வச்சு பேசுறானே, இவன் எல்லாம் வழிகேடன் தான் என்றதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளணும்.